ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த சைடு போயிட்டு இருக்கும்போது ரோட்டோரத்தில் இருக்க ஒரு சின்ன குளத்துல வந்து இந்த அண்ணன் வந்து மீன் பிடிச்சிருந்தாங்க. சரி, ஒரு வீடியோவும் எடுத்துகிட்டு போயிடலாமே அப்படின்ட்டு இறங்கி வந்தோம். ஆனால் நாங்கள் வந்த நேரம் பார்த்தோன்னா அவர்கிட்ட மீன் பிடிக்கிறதுக்கான அந்த புழு வந்து தீர்ந்து போச்சுன்னு சொன்னார். ஆனால் கொஞ்சம் மீன் பிடிச்சி வச்சுருந்தாரு. நாங்கள் கடைசியாக போகும்போது தான் அவருக்கு வந்து மீன் எதுவும் மாட்டலை. இப்போ ஒரே ஒரு மீன் வந்து மாட்டிருச்சு. ஒரு சின்ன மீன் வந்து மாட்டியிருக்கு.
வரமாட்டேங்குது.
இந்த மீன் பிடிக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு பொழுதுபோக்கு மட்டும் இல்லை, சாயந்தரத்தில் நமக்கு ஒரு சுவையாக சாப்பிட்றதுக்கான மீன் குழம்பும் ரெடி ஆயிரும்.
ம் எடு எடு எடு, இந்த கையில் பிடி.
இது மாதிரி நீங்களும் மீன் பிடிச்சிருந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க.